அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். திரைப்பட இயக்குநர்கள் வெற்றிமாறன் மற்றும் ப ரஞ்சித் ஆகியவர்களை பற்றி அதே துறை திரையுலகத்தில் விலை போகாமல் வெட்டியாக உட்கார்ந்து கொண்டிருக்கும் பிரவீன் காந்தி அவர்கள் சாதிய வன்மத்தையும் பொறாமையையும் அவர்கள் மீது கக்கியுள்ளார், கொட்டி தீர்த்திருக்கிறார், வன்மத்தை வீசியிருக்கிறார். திறமைசாலிகளையும் மக்கள் அங்கீகரிக்கின்ற இயக்குநர்களை பார்த்து தன் தலையில் அடித்துக் கொள்கிறார். இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களையும் இயக்குனர் ப ரஞ்சித் அவர்களையும் மக்கள் அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் திரைப்படங்கள் வருகின்ற பொழுதெல்லாம் தியேட்டரில் வந்து திரைப்படம் பார்த்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். சார்பட்டா போன்ற திரைப்படம் ஓடிடியில் நேரடியாக வந்திருந்தாலும் கூட அதனை மக்கள் கொண்டாடிய அளவிற்கு இன்றளவும் வேறு எந்த திரைப்படமும் நேரடியாக ஓடிடி தளத்தில் கொண்டாடப்படவில்லை. இப்படி திரை அரங்குகளிலும் ஓடிடி தளத்திலும் மக்களால் கொண்டாடப்படும் இயக்குநர்களை சாதி ஆணவ வெறிபிடித்த ஒரு கும்பல் மதவாத வர்ணபேத சாதிய எண்ணங்களை திணிக்கின்ற வகுப்புகளிலே பயிற்சி பெற்றவர்களைப் போல சனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய திரைப்படங்களை எடுப்பவர்களை குறை கூறிக்கொண்டு கொச்சைப்படுத்தி கொண்டு வருகிறார்கள். அதிலும் அந்த பிரவீன் காந்திக்கு மதத்திற்கும் வர்ணத்திற்கும் வித்தியாசம் தெரியவில்லை, வர்ணத்திற்கும் சாதிக்கும் வித்தியாசம் தெரியவில்லை. இவர் எப்படி சில திரைப்படங்களை இயக்கினார் என்ற சந்தேகமும் நேர்ந்து கொண்டிருக்கிறது. அவருடைய வார்த்தைகளில் புத்திசாலித்தனமோ நேர்மையோ ஏதும் இல்லை. கவுண்டம்பாளையம் திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியிட வந்தால் படம் எப்படி இருக்கிறது, அந்த படம் ஓடுமா, இப்படி இருந்தால் நன்றாக இருக்கும், அப்படி இருந்தால் நன்றாக இருக்கும், அந்த திரைப்படம் குறித்து பொதுவாக பேச வேண்டும். ஆனால் அந்த திரைப்படத்தின் ட்ரெய்லரே என்ன கூறுகிறது என்றால், அந்த இத்து போன நடிகனான தான் கொண்ட மனைவியர்களால் கைவிடப்பட்ட வாழ்க்கைக்கே தகுதியில்லாதவன் என்று ஓரங்கட்டப்பட்ட நடிகர் ரஞ்சித் அவர்கள் தான் ஏற்கனவே இருந்த ஒரு கட்சியின் அடிப்படை கொள்கையான நாடக காதல் என்ற விவகாரத்தை பல ஆண்டுகளுக்கு முன்பாக திரைப்படமாக எடுக்க யோசித்திருப்பார் போல, அதற்கு தற்பொழுது யாரோ வாய்ப்பு கொடுத்து திரைப்படமாக்க இவர் அந்த படத்தை எடுத்திருக்கிறார் என்றே வை வைத்துக்கொள்வோம். இதற்கு அழைக்கப்பட்ட இயக்குனர் அரசு, ஸ்டண்ட் மாஸ்டர் kanalkannan, இவர்கள் எந்த கட்சியின் ஆதரவில் இருக்கிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். தற்போது அந்த கட்சியின் கொள்கையை அப்படியே பேசி வருகின்றார் பிரவீன் காந்தி. காணொலியில் அவருடைய பாவனைகளை பார்த்தாலே தெரியும், தான் ஒரு பைத்தியக்காரன் என்று நிரூபிப்பதற்கு முயற்சிக்கும் பித்தம் தலைக்கேறிய ஒரு கோணல் புத்திக்காரனின் பேச்சாகவே இருக்கிறது பிரவீன்காந்தியின் வார்த்தைகள். அடுத்து அந்த நகைச்சுவை ஸ்டண்ட்மேன் kanalkannan சில மாதங்களுக்கு முன்பாக சிறை கஞ்சி ஓடி ஓடி ஒளிந்த கோழைத்தனத்திற்கு உதாரணமான kanalkannan. அவர் திருப்பி அடிப்பது என்ற முழக்கங்களை புரிந்து கொள்ள முடியாமல் உளறி தள்ளியிருக்கிறார். kanalkannan ஒரு முட்டாள் என்பதை அந்த இடத்திலே நிரூபிக்கிறார். இரண்டாம் முறை திருப்பி அடிக்க வேண்டும் என்று சொன்னவர்களுக்கு நீங்கள் சொல்லும் மூன்றாம் முறை திருப்பி அடிப்பவனை திருப்பி அடிக்க சொன்னால் நான்காம் முறை திருப்பி அடிக்க தெரியாதா என்ன? அந்த முழக்கங்கள் பேசியவர்கள் ஏற்கனவே மறந்து விட்டார்கள், ஜனநாயகத்தின் வழியே நடக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்பது கூட தெரியாத ஒரு முட்டாளாக அந்த kanalkannan இருந்து மக்களிடம் பிரச்சனையை தூண்டி வருகிறார். எனவே பிரவீன் காந்தி அவர்களும் kanalkannan அவர்களும் இந்த திரைப்படம் எடுத்திருக்கும் நடிகர் ரஞ்சித் அவர்களும் மக்களிடத்திலே வன்மத்தை விதைத்து கலவரத்தை தூண்டுவதற்கான வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே சமூக நீதியை நிலையா நிலைநாட்டுகின்ற அரசு தமிழகத்தில் நடந்து வருவதால் இம்மூவர் மீதும் இவர்களுக்கு ஆதரவாக பேசிய இயக்குனர் அரசு மீதும் சாதிய ஆணவத்தால் வன்கொடுமையை தூண்டும் வகையில் இவர்கள் நடந்து கொண்டிருப்பதால் அவர்கள் மீது கலவரத்தை தூண்டும் சட்டத்தின் அடிப்படையிலும் வன்கொடுமை சட்டத்தின் அடிப்படையிலும் வழக்கு தொடர்ந்து அவர்களை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அபயம் என வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இவன் அபயம் ஏ என் லெமூரியர். ஜெய்பீம், வணக்கம்.